அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. வெறும் மூணே பொருள் வச்சு நம்ம இது செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to my channel Cook for my chellam. ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய், ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு எல்லாம் நல்லா நிறம் மாறணும். நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வரணும். அந்த அளவுக்கு வருங்க. இந்த தேங்காய் சாதம் வித்தியாசமாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்துருங்க. அடிக்கடி செஞ்சு தர சொல்லி உங்களுக்கு கேட்பாங்க. இதை ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு கடாய் வைங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. கடுகு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா எல்லாம் நிறம் மாறட்டும், வெயிட் பண்ணலாம். இதில் ஒரு வெங்காயத்தை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரே ஒரு கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு கப் அளவுக்கு சாதம், அரைச்சி வச்சுருந்த பொடி சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கொத்தமல்லி தழை போட்டுடலாம். சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.